Hello friends, நாம் இன்னைக்கு பிள்ளையார்க்கே ஸ்பெஷலான பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டை தான் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த கணேசர் பூஜைக்கு நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. ஃபஸ்ட்டு நான் அதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு நல்லா 2 தடவை கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து ஒரு சைடு இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்புக்கு 1/4 கப் அளவுக்கு சிறுபருப்பு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா 2 தடவை கழுவிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை ரெண்டையும் நம்ம இப்போ ஊற வைக்க போகிறதில்ல, அதனால் தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டாலே போதும். அதுக்கப்புறமா ஒரு ஃப்ரை பேனை அடுப்பில் வச்சு நல்லா சூடுபடுத்திக்கலாம். அதில் நம்ம கழுவி வச்சுருக்க பச்சரிசி அதில் சேர்த்துட்டு நல்ல மிதமான தீயில வச்சுட்டு கைவிடாமல் வறுக்க ஆரம்பிக்கணும். பச்சரிசி நல்லா வறுபட்டு இருக்கணும், ஆனால் கலர் மாறக்கூடாது. அதை பார்த்தாலே தெரியும். நம்ம ஃபஸ்ட்டு போட்டதுக்கும் வறுத்ததுக்கப்புறம் பார்க்குறதுக்கும் பாருங்கள், நல்லா குண்டு குண்டாக பொரி மாதிரி புஸ்ஸுன்னு வந்து போயிருக்கு. ஆனால் நல்லா வறுபட்டு போயிருக்கு. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு தட்டில் தட்டி ஆற வச்சிடலாம். கைவிடாமல் வறுத்தா தான் அரிசி பாருங்கள் ஒரே மாதிரி வறுப்பட்டு வந்திருக்கு. இல்லைனா ஒன்று வறுப்பட்டு இன்னொன்று வறுக்காமல் இருக்கும். இதே மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதே பேனில் நம்ம கழுவி வச்சுருக்க சிறுபருப்பையும் சேர்த்தலாம். பருப்பை கழுவிட்டு சேர்க்கறதுனால ஃபஸ்ட்டு வறுத்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் நமத்து போன மாதிரி இருக்கும் சாஃப்டாக. ஆனால் அதை வறுக்க வறுக்க நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். ஆனால் கலர் மாறிடக்கூடாது. நல்லா வறுத்த மணம் வந்ததுமே நம்ம எடுத்துடலாம். இதையும் அதே பச்சரிசியோடு சேர்த்து தட்டி ரெண்டையும் ஆற வச்சிடலாம். இது ஒரு சைடு ஆறிட்டே இருக்கட்டும். பச்சரிசியை பொறுத்த மட்டுக்கும் நீங்கள் மாவு பச்சரிசி வாங்கிக்கோங்க, அது ரேட்டும் கொஞ்சம் கம்மி தான். சாப்பாட்டு பச்சரிசி பார்த்தீங்கன்னா ரொம்ப பொடிசாக இருக்கும். அது வந்து நம்ம திரிச்சாலும் மாவு அதிகமாக வராது. அதனால் இந்த பச்சரிசியை எடுத்துக்கோங்க. அது கூட 2 ஏலக்காவும் போட்டு ஒரு சைடு ஆறிட்டே இருக்கட்டும். இப்போ நம்ம எந்த கப்பில் மெஷர்மெண்ட் எடுத்தோமோ அதே கப்பு தான் நம்ம அடுத்து வந்து வெல்லத்துக்கும் எடுக்க போகிறோம். 1.25 கப்பு நமக்கு வந்திருக்கு அரிசி பருப்பு சேர்த்தது. அதனால் நான் இப்போ 2 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லத்தை எடுத்திருக்கேன். இனிப்பு வந்து நல்லா கரெக்டாக இருக்கும், நல்லா திகட்டாமல் 4 இல்லை ஒரு 5 கொழுக்கட்டை கூட ஒருத்தவங்க சாப்பிட்லாம், அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் 2 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ அந்த வெல்லத்தையும் அதே பேனில் போட்டுட்டு 1 கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடி பிடிக்காமல் வெல்லம் ஃபுல்லாக நல்லா கரைஞ்சி வரணும், அவ்வளோதான். இதுக்கு பாகுப்பதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி வெள்ளைப்பாக ஒரு சைடு வச்சுருவோம். இது ஆறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே பச்சரிசி நல்லா ஆறிட்டு அரிசி பருப்பையும் நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதோட பதம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கோதுமை ரவை பதத்துக்கு நல்லா திரிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். எல்லாமே மிக்சிலே நான் அரைச்சிட்டேன். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு 2.5 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசி பருப்பு ரெண்டும் சேர்ந்து நமக்கு வந்து 1.25 கப்பு இருந்தது. அதனால் தண்ணி வந்து நம்ம டபுள் மடங்கு சேர்த்துருக்கோம். அது போக வெள்ளைப்பாகு ஒரு பங்கு இருக்குது, 1 கப் அளவுக்கு.
இதெல்லாம் சேர்த்து 1க்கு 3 நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கொதிக்க வேண்டாம், நல்ல சூடு வந்துட்டாலே போதும். நம்ம கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்க அரிசி பருப்பு ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு கட்டிகள் இல்லாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு நிமிஷம் மூடி வச்சிட்டிங்கன்னா ஓரளவுக்கு நல்லா எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். அதனால் சிம்மில் வச்சு மூடி போட்டு வச்சுருங்க. இந்த கொழுக்கட்டை செய்கிறது ரொம்ப ஈஸி. நான் அளவுகள் எல்லாமே கம்மியாக சொல்லியிருக்கேன். இது நீங்கள் 1 கிலோ பச்சரிசி, 1/4 கிலோ சிறுபருப்பு சேர்த்து மிஷினில் கொடுத்து கூட நல்லா இந்த மாதிரி குறகுறப்பாக திரிச்சு வாங்கிட்டிங்கன்னா நல்ல செழிப்பாக கொழுக்கட்டை நிறைய செஞ்சு அக்கம் பக்கத்தில் இருக்க எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிட்லாம். இதுக்காகவே அடுத்த கணேசர் பூஜை எப்போ வரும்னு அவங்கள எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் டைம் தரும்போது கூட கொஞ்சம் கொழுக்கட்டை சேர்த்து தாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ அரிசி பருப்பு ஓரளவு நல்லா வெந்து வந்துட்டு இந்த அளவுக்கு நல்லா திக்கானதுக்கப்புறமா நம்ம காய்ச்சி வச்சுருக்க வெள்ளைப்பாகை ஃபில்டர் பண்ணி சேர்த்துடலாம். கட்டிகள் இல்லாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. வெள்ளைப்பாகு அரிசி பருப்பு எல்லாம் ஒன்று சேர்ந்து வரணும். உங்களால் கரண்டிட்டு கலக்க முடியலைன்னா விஸ்கை வச்சு கலந்திங்கன்னா அந்த கட்டிகள் எல்லாம் சீக்கிரமாக உடஞ்சி போயிடும். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டாச்சு. இதில் வந்து பபுள்ஸ் பபுள்ஸாக வந்து தெரிக்கும், வெளியில் கையிலலாம் படும். அதனால் மூடி போட்டு ஒரு நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா திக்காக எல்லாம் வெந்து வந்துடும். இந்த டைமில் நம்ம வந்து 1 கப் அளவுக்கு திருவண தேங்காய் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தலாம். நம்ம எந்த கப்பு டம்ளர் கிண்ணம்னு எதுலனாலும் அளவு எடுத்துக்கோங்க, அதே அளவு தான் எல்லாத்துக்கும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாம் பர்ஃபெக்டாக வரும். டேஸ்ட்டில் இருந்து அந்த கொழுக்கட்டையோட சைஸ் முதற்கொண்டு எல்லாம் கரெக்டாக வந்துடும். இப்போ தேங்காய் துருவலை சேர்த்துட்டு கூடவே ஒரு ஸ்பூன் மட்டும் நல்லா நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா திக்காய் ஒன்று சேர்ந்து வந்துடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டோம்னா நல்லா உள்ளுக்குள்ளே அந்த ஹீட்லேயே ஓரளவுக்கு நல்லா எல்லாம் ஒன்று சேர்ந்து செட்டாகி வந்துடும். அதுக்கப்புறமா மூடியை திறந்து ஒரு நிமிஷம் ஆற வச்சுட்டா போதும். நம்மளோட கை பொறுக்க சூடு வந்ததுமே நம்ம எடுத்து உருண்டைகள் பிடிச்சிடலாம். கையிலலாம் நெய் எதுவுமே தடவ வேண்டாம், அதுவே அழகாக உருண்டை பிடிக்க வரும். இதுக்கு நம்ம அச்சியோ இலை எதுவுமே எடுக்கலை, சும்மா அச்சிகள் இல்லாமல் வெறும் கைட்டே தான் உருண்டை பிடிச்சிருக்கேன். அதுக்கப்புறமா இட்லி தட்டோ இடியாப்ப தட்டோ எதுவுமே எடுக்கலை. இந்த ஃபில்டர்லேயே எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டேன். பாருங்கள் உருண்டைகள்லாம் எப்படி வந்திருக்குன்னு. இது உள்ளே கிடக்கிற 2 குட்டி உருண்டைகளும் என்னோடய குழந்தைங்க பிடிச்சது. இது அவங்களுக்காக வேண்டிய அவங்க செஞ்சு போட்டிருக்காங்க. குழந்தைகள் நல்லா இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுவாங்க. நல்லா உருண்டையாக அப்படி லட்டு மாதிரி தான் பிடிக்கணும்னு இல்லைங்க. நல்ல நீள ஷேப்பில் கொஞ்சம் உருட்டிட்டு நம்ம கை விரலை வச்சு லைட்டாக அழுத்தம் கொடுத்தீங்கன்னா பிடி கொழுக்கட்டை மாதிரி வந்துடும். அவ்வளோதான். அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் 1.5 செம்பு அளவுக்கு நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அது நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. அது உள்ளே நம்ம பிடிச்சி வச்சுருக்க கொழுக்கட்டை பாத்திரத்தை இறக்கிடலாம். நல்லா கொஞ்சம் கூட ஆவி வெளியில் வராத அளவுக்கு மூடி போட்டு வச்சுட்டு 4 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா நம்ம சாஃப்டான கொழுக்கட்டை ரெடி ஆயிரும். ஃபஸ்ட்டு அதை தொட்டு பார்க்க சொல்ல நல்லா மெதுவாக தான் இருக்கும். வேகலை நினச்சி விட்டுறாதீங்க. லைட்டாக கத்தியை வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா கத்தியில் வந்து ஒட்டாமல் வரும், அவ்வளோதான். ஆனால் தொட்டு பார்த்தா அது ரொம்ப சாஃப்டாக இருக்கனால வேகாத மாதிரி தான் தெரியும். எடுத்து வெளியில் 2 நிமிஷம் வச்சுட்டிங்கன்னா நல்லா அழகாக மேலே உள்ள ஈரப்பதெல்லாம் நல்லா உணர்ந்து போய் சூப்பராக வந்துடும். சாப்பிட்டு பார்க்குறதுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த கொழுக்கட்டை செய்கிறது ரொம்ப ஈஸி.
இந்த கணேசர் பூஜைக்கு மட்டும் இந்த கொழுக்கட்டை அவருக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வர்ற கணேசர் உங்கள் வீட்டிலே இருந்துருவார், வீட்டை விட்டு வெளியில் போகவே மாட்டாருங்க. அந்த அளவுக்கு அவருக்கு பிடிச்சமான கொழுக்கட்டையை நம்ம இந்த டைம் செஞ்சுருக்கோம். இதில் மனம், டேஸ்ட்டு, சுவைன்னு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்களும் மறக்காமல் இந்த கணேசர் பூஜைக்கு அவருக்கு பிடிச்சமான பிள்ளையார்பட்டி மோதகம் கொழுக்கட்டையை செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கொழுக்கட்டையை பார்க்கும்போதே லட்டு மாதிரி இருக்குல்ல, சாப்பிட்டு பார்க்கும்போதும் அதே மாதிரி நல்ல மிருதுவாக தான் இருக்கும் இந்த கொழுக்கட்டை. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நல்லா சாப்பிடுங்க, சந்தோஷமா இருங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கின்றேன். பாய்.